இந்த தமிழ் புத்தாண்டு அன்னைக்கு நாம என்ன செய்யணும்? கனி காணுதல் அப்படிங்கிற இந்த முறையை நம்முடைய பெரியவங்க வச்சாங்க. எப்போதும் நீங்க தயார் பண்ணி வச்சுக்கிற மாதிரி தான் ஒரு தாம்பாளம் எடுத்துக்கோங்க. அந்த தாம்பாளத்துல மூன்று வகையான பழங்கள், மா, பலா, வாழை. மலர்கள் இருந்தா நல்லா இருக்கும். சாமந்தி பூ கிடைக்கும், அந்த சாமந்தி பூ வச்சுக்கலாம். மல்லிப்பூ கிடைச்சதுன்னா கூட மல்லிப்பூ வச்சுக்கோங்க, ஒன்னும் தப்பில்லை. வெற்றிலை பாக்கு, ஒரு எலுமிச்சம் பழம் ஒண்ணு நாம அதுல வச்சுக்கலாம். ஏன்னா எலுமிச்சம் பழம் எப்பயுமே வெற்றிக்குரியது. இந்த மாதிரி மூக்கணிகள், அதோட ஒரு வெத்தலை பாக்கு, ஒரு எலுமிச்சம் பழம், கண்ணாடி ஒண்ணு வைக்கணும். நம்ம முகம் பார்க்கிற கண்ணாடி, அதோட சேர்த்து நாணயங்கள், நகைகள், நம்ம கிட்ட என்ன இருக்கோ அதை வச்சுக்கலாம். வச்சு அந்த தாம்பாளத்தை அழகா தயார் பண்ணி அதை கொண்டு போய் நம்ம படுக்கிற இடத்துல வச்சிடலாம். வச்சுட்டு காலையில எழுந்த உடனேயே முதல்ல நாம அந்த தாம்பாளத்தை பார்த்துட்டு அதுல இருக்கிற பொருட்களை தொட்டு நம்முடைய கண்கள்ல ஒத்திக்கிட்டு கண்ணாடியில நம்முடைய முகத்தை பார்த்துட்டு இந்த ஆண்டு மகிழ்ச்சியான ஆண்டாக, சந்தோஷமான ஆண்டாக, வெற்றியான ஆண்டாக அமையணும் அப்படின்னு நம்முடைய குல தெய்வத்தையும் நம்முடைய இஷ்ட தெய்வத்தையும் முதல்ல.